ஆன்மீகத்தின் வழிநடக்கும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம் இன்னைக்கு இந்த பதிவில் பார்க்கக்கூடிய ராசி குரு பகவான ராசி அதிபதியாக கொண்ட மீனம் ராசி நேயர்களுக்கு பிறந்திருக்கும் இந்த மாதத்தில் பலன்கள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பார்த்துடலாங்க. உங்களுக்கான இந்த மாதம் நடக்கும் சாதகமான பலன்கள், பாதகமான பலன்கள், அது மட்டும் இல்லாமல் என்ன செஞ்சீங்கன்னா உங்களோட வாழ்க்கையில் ஏற்படும் பாதகமான பலன்களிலிருந்து விடுபட முடியும் அப்படிங்கிறதையுமே மீனம் ராசியில் உள்ள பூரட்டாதி, உத்திராட்டதி, ரேவதி இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் பலன்கள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத தனித்தனியாக ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஏற்ற பலன் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது போன்ற நல்ல பதிவுகள் உங்களுக்கு வந்து சேருங்க. மீனம் ராசி அப்படின்னு சொன்னாலே மீன ராசிக்காரங்க கிட்ட சிறப்பான குணம் நிறைய இருக்குங்க. எந்த ஒரு விஷயம் செய்யறதுக்குமே கடினமாக முயற்சி செஞ்சு கூட அந்த விஷயத்துல வெற்றி அடையணும் அப்படிங்கிறத குறிக்கோளாக கொண்டு செயல்படக்கூடியவங்களா இருப்பாங்க. அவங்களோட செயல்களை செய்யறதுல எப்பொழுதுமே கொஞ்சம் வித்தியாசமாகவும் நல்ல புத்தி கூர்மையாயும் உபயோகம் செஞ்சு அவங்களோட செயல்களை தனித்துவமாக செஞ்சு காட்டுவாங்க. தனக்கு தனக்கு எதுவும் அப்படின்னு சொல்லிட்டு எதையுமே எடுத்து வைக்க மாட்டாங்க. மீன ராசிக்காரங்க கிட்ட அன்பும் பொறுமையும் கலந்து காணப்படுங்க. எப்பவுமே அவங்க அவங்களோட வாழ்க்கையில வெற்றி நிலையை அடையணும் அப்படிங்கிறத குறிக்கோளாக கொண்டு செயல்படுத்தக்கூடியவங்களா இருப்பாங்க. எப்பொழுதுமே இயற்கையை விரும்பக்கூடியவங்களாகவும் இவங்களை யார் நேசிக்கிறாங்களோ அவங்களுக்கு ஒரு ஒரு மடங்கு நம்மளை நேசிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இரு மடங்காக சேர்த்து அன்பையுமே கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பான குணம் கொண்டவங்க தான் இந்த மீனம் ராசியை சேர்ந்தவங்க. நற்குணங்கள் கொண்டவங்க. இவங்களோட வாழ்க்கையில எந்த ஒரு ரகசியமே இருக்காதுங்க. இந்த ராசிக்காரங்க எந்த ஒரு விஷயத்தையுமே யோசித்து நல்ல விஷயத்துல நல்ல முடிவு எடுக்கிறதுல ரொம்பவும் சிறந்தவங்களா இருப்பாங்க. மேஷம், கடகம், சிம்மம், தனுசு ராசிக்காரங்க எல்லாமே இவங்களுக்கு கொஞ்சம் நட்பு வட்டாரத்துல ஒத்து போகக்கூடிய ராசியா இருப்பாங்க. ரிஷபம், மிதுனம், கன்னி, துலாம் ராசிக்காரங்க கிட்ட இவங்க கொஞ்சம் கவனமா இருக்கணுங்க. ஏன்னா இவங்களுக்கும் இவங்களுக்கும் கொஞ்சம் ஒத்து போற விஷயங்கள் சரியா இருக்காது. மேலும் உயர்ந்தவன், தாழ்ந்தவன், ஏழை, பணக்காரன் அப்படிங்கிற ஒரு வேறுபாடு இல்லாமல் பழகக்கூடிய ஒரு சிறப்பான குணம் கொண்டவங்க தாங்க இந்த மீனம் ராசிக்காரங்க. இப்படிப்பட்ட இவங்களுக்கு பிறந்திருக்கும் இந்த மாதத்துல இந்த மாதம் இல்லைங்க, பொதுவாகவே வந்துட்டு உங்களுக்கு உங்களது ராசிக்குரிய கடவுள் தட்சிணாமூர்த்தி அப்படிங்கிறதுனால உங்களோட வாழ்க்கையில ஏற்படும் காரிய தடைகள் விலக நீங்க எப்பவுமே வியாழக்கிழமையில குரு பகவான் வழிபாடு செய்யறது ரொம்பவும் நல்லதா இருக்கும். வியாழக்கிழமையில குரு பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி சுண்டல் மாலை அணிவித்து உங்களோட மனதில் இருக்கும் குறைகளை சொல்லி வேண்டுதல் வைங்க. நீங்க இப்படி வழிபாடு செய்யறதன் மூலம் உங்களது வாழ்க்கை சிறப்பானதா இருக்கும். மேலும் நீங்க ஏதோ ஒரு வேலை ஆரம்பிச்சா கூட காரிய தடைகள் ஏற்பட்டு கொஞ்சம் உங்களுக்கு மனது கஷ்டப்படியான சூழ்நிலை அமையுங்க. இந்த மாதிரியான காரிய தடைகள் விலக எல்லாமே குரு பகவான் உங்களுக்கு உறுதுணையா இருப்பாருங்க. உங்களுக்கு குரு பகவான் பிடிக்கும் என்றாலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல குரு பகவானுக்கு போற்றி என மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க.
குரு பகவானின் அருளால் உங்களது வாழ்க்கை வளமானதாக மாற நாங்களும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிட்டு தொடர்ந்து நாம் இப்போ மீனம் ராசியில் உள்ள புரட்டாதி, உத்திராட்டதி, ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கான பலன்கள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கலாம். முதல்ல பூரட்டாதி நான்காம் பாதம் கொண்டவங்களுக்கு தெளிந்த ஞானமும் வாழ்வியல் குறித்த புரிதலும் கொண்ட இவங்களுக்கு இந்த மாதம் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. எந்த ஒரு விஷயத்துலையுமே யாரையுமே நம்பி ஒப்படைக்காதீங்க. உங்களோட வேலைகளை நீங்களாக செய்கிறது ரொம்பவும் நல்லது. ஏன்னா உங்களோட ராசிநாதன் வந்துட்டு உங்களுக்கு நன்மையை தரும் இடத்துல இருக்கிறதுனால உங்களது வேலைகளை சரியாக நீங்கள் செய்கிறது நல்லதுங்க. யாரையும் நம்பி வேலைகளை ஒப்படைக்காதுங்க. கூட்டு தொழிலில் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே கூடிய விரைவில் முடிவுக்கு வந்துடும். திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு நல்ல வரன்கள் கிடைக்கும். பெரியவங்களின் ஆதரவு இந்த காலத்தில் உங்களை நல்ல வழியில் வழி நடத்துவதற்கு உறுதுணையாக இருக்கும். தெய்வ தலங்களுக்கு சென்று வழிபாடு செய்யுங்க. நிறைய பேருக்கு வேண்டுதல்களை நிறைவேற்றும் பாக்கியம் ஒரு சிலருக்கு இந்த மாதத்தில் அமையும். புதிய வீடு கட்ட முயற்சி இருந்தால் இப்போ நீங்கள் முயற்சி செஞ்சீங்கன்னா வெற்றியடையும் வாய்ப்பை அடைய முடியும். இழுபறியாக இருந்து வந்த வேலைகள் எல்லாமே கூடிய விரைவில் விறுவிறுப்பாக நடக்குங்க. செஞ்சிட்டு வர தொழிலில் எதிர்பார்த்த லாபம் உண்டாகும். வருமானத்தில் இது வரைக்கும் உங்களுக்கு இருந்த தடைகள் விலக ஆரம்பிச்சிடும். தம்பதிக்குள் ஒற்றுமை காணப்படும். பிரச்சனைகள் எல்லாமே முடிவுக்கு வந்துடும். ஒருவரை ஒரு ஒருவர் புரிந்து கொண்டு செயல்பட போறீங்க. ஜென்ம ராசிக்குள்ள ராகு சஞ்சாரம் இருக்கிறதுனால உங்களுக்கு இந்த மாதம் ஆசை அதிகரிக்கும். அதனால சில சங்கடங்கள் ஏற்படுங்க. அறிமுகம் இல்லாதவங்களை நம்பி நீங்க ஏதாவது வேலையில ஈடுபட்டீங்கன்னா எதிர்மறையான பலன்கள் ஏற்படக்கூடுங்கிறதுனால ரொம்பவும் கவனமா இருக்கணும். சட்ட ரீதியான சிக்கல்களையும் கூட சந்திக்க வர வேண்டி வந்துடுங்க. அதனால கொஞ்சம் கவனமா செயல்படுறது நல்லது. விவசாயிகள் அலட்சியத்திற்கு இடம் கொடுக்காமல் இருக்கிறது தான் உங்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பலன்களை நல்லதாக கொடுக்கும். திடீர் அதிர்ஷ்டமும் எதிர்பாராத வரவுகளும் உங்களுக்கு உண்டாகும். மாணவர்கள் படிப்பில் அக்கறை செலுத்தணுங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்கள் அக்டோபர்ல மூன்று பன்னிரெண்டுங்க. உங்களோட வாழ்க்கையில ஏற்படும் காரிய தடைகள் விலக நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா பரிகாரமா தட்சிணாமூர்த்தியே அதாங்க குரு பகவான் வழிபாடு செய்யுங்க. உங்களது வாழ்க்கை வளமானதா மாற குரு பகவான் உங்களுக்கு உறுதுணையா இருப்பாரு. அடுத்து உத்திராட்டதி நட்சத்திரக்காரர்களுக்கான பலன்கள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். நினைத்ததை நினைத்த நேரத்தில் செய்து முடிக்கக்கூடிய இவங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தா திட்டமிட்டு செயல்படக்கூடிய ஒரு மாதமாக தாங்க அமைஞ்சிருக்கு. ஏன்னா கேந்திரஸ்தானத்தில் ராகு, செவ்வாய், சூரியன், கேது இவங்க எல்லாமே சஞ்சாரம் செய்கிற நிலையில் இருக்கிறதுனால ஒரு சிலருக்கு திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படும் வாய்ப்பு இருக்கு. எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த மாதம் பூர்த்தியாகும். அதனால வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே நீங்கள் சமாளிக்கக்கூடிய அளவு தாங்க இருக்கும். அதனால பயப்படாதீங்க. சுக்கரனால குழப்பங்கள் விலகுங்க. குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் விலகிடும். குரு பகவானின் பார்வை உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்கிறதுனால திருமண வரன் தேடுறவங்களுக்கு நல்ல வரன்கள் கிடைக்கும். நட்பு வட்டத்தில் இருந்த பிரச்சனைகள் கூட உங்களை விட்டு விலகிடுங்க. விலகி சென்ற உறவினராக இருந்தாலும் சரி, நண்பர்களாக இருந்தாலும் சரிங்க, அவங்க மீண்டும் உங்களை தேடி வந்து அவங்களா பேசக்கூடிய வாய்ப்பு அமையும். பெரியவருடைய உதவி தக்க சமயத்தில் உங்களுக்கு கிடைக்கும். அதனால உங்களது வாழ்க்கை முன்னேற்றம் காணும் வகையில் அமையும். உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனையுமே உங்களை விட்டு போயிடும். எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு ஏற்படும். புதன் பகவான் அருளால் ஒரு சிலருக்கு எல்லாமே புதிய சொத்து சேர்க்கை கூட உண்டாகுங்க. புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். மாணவர்கள் படிப்பில் அக்கறை காட்டணுங்க. ஜென்ம ராசிக்குள்ள ராகு பகவான் சஞ்சாரம் செய்யறதுனால உங்களுக்கு இந்த மாதம் வந்துட்டு நீங்கள் ஒவ்வொரு முயற்சி, எந்த முயற்சியாக இருந்தாலும் சரிங்க, ஒவ்வொரு முயற்சியிலுமே கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. மற்றவங்களை நம்பி நீங்கள் செய்யக்கூடிய வேலை கொஞ்சம் இழுபறியாக தான் இருக்கும். அதனால் என்ன பண்ணலான்னா, நீங்களே உங்களால் முடிஞ்ச வரைக்கும் உங்களது வேலைகளை செய்ய பார்த்துக்கோங்க. விவசாயிகளுக்கு ஒரு முன்னேற்றம் தரும் ஒரு சிறப்பான மாதம் தான் இந்த மாதம். அதிர்ஷ்ட நாட்கள் என்னன்னு பார்த்தா மூன்று, எட்டு, பன்னிரெண்டு, பதினேழு. உங்களோட வாழ்க்கையில் ஏற்படும் காரிய தடைகள் விலக பரிகாரமாக நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா, முன்னோர் வழிபாட்டால் உங்களுக்கு ஏற்படும் சங்கடங்கள் உங்களை விட்டு விலகுங்க. நன்மை அதிகரிக்கும் ஒரு சிறப்பான மாதமாக அமையும். மேலும் வந்துட்டு நீங்கள் குரு பகவான் வழிபாடு செய்யறதுமே காரிய தடைகள் விலக ஒரு நல்ல வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குங்க. அதன் பிறகு நே ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கான பலன்கள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பார்த்தலாம். சோதனைகளை எல்லாம் சாதனைகளாக மாற்றும் இவங்களுக்கு பிறந்திருக்கும் இந்த மாதம் ஒரு வெற்றியடையும் மாதம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா உங்களோட நட்சத்திரநாதன் சாதகமாக உங்களுக்கு சஞ்சாரம் செய்யறதுனால நீங்கள் திட்டமிட்டு இருந்த வேலைகளை திட்டமிட்டபடி நடத்தி காட்ட முடியுங்க. நீண்ட நாட்களாக எதிர்பார்த்திருந்த ஒப்பந்தங்கள் உங்களது கை வந்து சேரும். கலைஞர்களுக்கு எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும் ஒரு சிறப்பான மாதமாக அமைஞ்சிருக்கு. புதிய இடம் வாங்க நினைச்சு உங்களோட முயற்சி வெற்றியடையும் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். உடல்நிலையில இருந்த கோளாறுகள் நீங்கி உடல்நிலை சீராக இருக்கும். சாதுரியமாக செயல்பட்டு நீங்கள் நினைத்ததை சாதிக்கக்கூடிய ஒரு சிறப்பான மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. இதனால உங்களுக்கு மதிப்பும் மரியாதையுமே அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு சிறப்பான மாதம் இந்த மாதம். குரு பகவானின் பார்வைகளால் உங்களது வாழ்க்கை வளம் ஏற்படுங்க. குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் கூட இனி கொஞ்சம் கொஞ்சமாக விலகிடும். தம்பதிகள் ஒருவருக்கொருவர் புரிந்து செயல்படுவாங்க. கையில் எடுக்கும் வேலைகள் எல்லாமே வருமானம் தரக்கூடியது அமையும். தொழில் வியாபாரம் முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். பழைய கடன்களை எல்லாமே அடைச்சி நிம்மதி அடையக்கூடிய மாதம் இந்த மாதம். நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க இல்லையா, எப்படா இந்த கடனை அடைக்கும், எப்போதான் நம்மளோட வாழ்க்கையில நம்ம நினைச்சதெல்லாம் வாங்கி நம்மளோட குடும்பத்துல ஒற்றுமை மகிழ்ச்சி இதெல்லாம் வரும்னு எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு சிறப்பான மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைய போகுதுங்க. ஒரு சிலர் எல்லாமே வாகனம் வாங்குவீங்க. தாய் வழி உறவுகளால் உங்களுக்கு ஆதாயம் ஆதாயம் கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயர்ந்து காணப்படும். திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு தகுதியான வரன் கிடைக்கும் ஒரு நல்ல வாய்ப்பு ஏற்படும். நினைத்ததை நிறைவேற்றிக் கொள்கின்ற அளவிற்கு சூழ்நிலை சாதகமாக இருக்கும். மாணவர்களுக்கு படிப்பில் இருந்து தடைகள் விலகிடுங்க.
அரசியல்வாதிகளுக்கு புதிய பொறுப்புகள் வந்து சேரும். ஆனாலுமே உங்களது பணிகளில் நீங்கள் கவனமாக தான் இருக்கணும். யாரையும் நம்பி ஒப்படைக்காதீங்க. மற்றவங்களோட வேலையை வாங்கி எடுத்து செய்யும் பொழுதுமே நீங்கள் ரொம்பவும் கவனமாக இருக்கணும். ஏன்னா சின்ன தவறு ஏற்பட்டால் கூட அதோட பாதிப்பு அப்படிங்கிறது அதிகமாக இருக்குன்றதை கவனமாக மனதில் வச்சுக்கோங்க. உங்களது பணிகளை நீங்களாக செஞ்சுக்கோங்க, ரொம்பவும் நல்லதாக இருக்கும். உங்களோட வாழ்க்கையில் ஏற்படும் காரிய தடைகள் விலக பரிகாரமாக நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா, பெருமாளை வழிபட்டு வருவதன் மூலம் வினைகள் தீருங்க. மகிழ்ச்சி அதிகரிக்கும் ஒரு சிறப்பான வாய்ப்பை நீங்கள் பெற முடியும். என்ன நண்பர்களே, மீனம் ராசியில் உள்ள பூரட்டாதி, உத்திராட்டாதி, ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கான பலன்கள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத இந்த பதிவில் நாம் பார்த்தோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நண்பர்களே. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.